அட்சயம் அப்படின்னா வளர்தல் அப்படின்னு பொருள்படுது. திருதியை அப்படின்னா மூன்றாவது நாள். சித்திரை மாதத்தில் வரும் வளர்ப்பிறை திருதியை அட்சய திருதியையாக நம்ம கொண்டாடுறோம். அந்த அட்சய திருதிய நன்னாளில் பெண்கள் அவங்களுடைய மாங்கல்ய சரடுல திருமாங்கல்யத்தில் இதை சேர்த்து கொள்ளும் பொழுது ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. திருமாங்கல்ய சரடில் அட்சய திருதியை அன்னைக்கு என்ன சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் துவங்கும் எதுவாக இருந்தாலும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களின் வாக்கு. நம்ம வாங்குறது எதுவாக இருந்தாலும் அது பெருகும் அப்படிங்கிறதும் வாக்கு. செய்யும் தானங்கள் அப்படிங்கிறது பல கோடி புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால இந்த அட்சய திருதியை நன்னாளில் எந்தெந்த பொருட்கள் வாங்கணும், எந்தெந்த புதிய செயல்களை துவங்கணும், என்னென்ன தானங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செய்யலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா பெண்கள் தங்களுடைய திருமாங்கல்ய சரடில் அன்று சேர்த்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை அன்று அட்சய திருதியை பூஜை செய்யும் பொழுது மறக்காம மாங்கல்ய சரடில் அதை சேர்த்து கொள்ளும் பொழுது ஐஸ்வர்யமும் சகல ஐஸ்வர்யமும் பெற்று தீர்க்க சுமங்கலியாக இருக்கும் பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. குபேரனுக்கு சம்பத்து கிடைத்து செல்வங்களின் அதிபதியாகியது இந்த அட்சய திருதியை நன்னாளில் தான் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. அதே போல் கணபதி மகாபாரதம் எழுத துவங்கியதும் இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.